Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம். சோளக்கருது படம் போட்ட ஒரு ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வருஷம், ஐந்து முகம் கொண்ட ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் நாணயம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு புள்ளி குறியீடு உள்ள நாணயம். இந்த இரண்டு நாணயமும் எவ்வளவு விலை போகும் என்று பார்க்கலாம். எடை ஆறு கிராம், இருபத்தாறு புள்ளி M M diameter, shape circular, mint star குறியீடு உள்ள மின்ட்டு மற்றும் ரவுண்டு டாட் குறியீடு உள்ள மின்ட்டு. இந்த இரண்டு நாணயமும் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்டார் குறியீடு உள்ள ஹைதராபாத் மின்ட் நாணயம் முந்நூறு ரூபாய்க்கு விலை போகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு புள்ளி குறியீடு உள்ள நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரை போகும். காயின்கள் புத்தம் புதிதாக நல்ல நிலையில் இருந்தால் மட்டும் இந்த விலைக்கு போகும். இல்லை என்றால் நல்ல நிலையில் இல்லாத நாணயங்கள் ஒரு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை விலை போகும். யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் மட்டும் நான் இந்த வீடியோவில் சொன்ன அமௌண்ட்டு விலைக்கு போகும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நாணயங்கள் பொதுவாக எந்த அச்சகத்தில் அச்சிடப்பட்டது என்பதை பொறுத்து அதனுடைய உண்மையான விலை நிலவரம் மாறுபடும். ஹைதராபாத் உள்ள நாணயங்களுக்கு எப்பொழுதுமே விலை அதிகம் உண்டு. நல்ல நிலையில் உள்ள நாணயமாக இருந்தால் அது நல்ல விலைக்கு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.